அனைவருக்கும் வணக்கம். மல்யுத்த போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறப்போவதாக இந்திய வீராங்கனை வினேஷ் போகத் அவர்கள் ஒரு சோகமான ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஒலிம்பிக் மல்யுத்த போட்டியில் பங்கேற்ற வினேஷ் போகத் அவர்கள் ஒரு நூறு கிராமுங்க, ஒரு பெரிய கிலோ கணக்கில் கிடையாது, வெறும் நூறு கிராம் எடை பிரச்சனையால் பதக்கத்தை இழந்திருக்கிறார், தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். இதனால் மனமுடைந்து மிக விரக்தியில் சோகத்தில் தனக்கு கிடைக்கக்கூடிய இந்த பதக்கத்தை நம்ம கைவிட்டு போச்சு அப்படிங்கிற நம்முடைய வெற்றி இழந்திருக்கிறோமே அப்படிங்கிற மன வேதனையில் மல்யுத்த போட்டிகளிலிருந்து நான் ஓய்வு பெற போகிறேன் அப்படின்னு ஒரு சோகமான ஒரு அறிவிப்பை வந்து எக்ஸ்தலத்தில் பதிவிட்டிருக்கிறாங்க இந்திய வீராங்கனை வினேஷ் போகத் அவர்கள். அம்மா, என்னை மன்னிச்சிருங்க, உங்கள் கனவு, என்னுடைய தைரியம், என்னுடைய தன்னம்பிக்கை எல்லாம் சுக்குநூறாக உடஞ்சிடுச்சு, என்னால் இனிமேல் தாங்க முடியல, அதை தாங்கக்கூடிய சக்தி எனக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு மன வேதனை, மன வலி அவர்களுக்கு எவ்வளோ இருந்தால் இந்த பதிவு வந்து அவங்க எக்ஸ்தலத்தில் பதிவிட்டிருப்பாங்க. இந்திய மக்கள் எல்லாம் அவங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவு, நேற்றிலிருந்து மிகப்பெரிய ஆதரவு, இன்றளவும் மிகப்பெரிய ஆதரவு அவங்களுக்கு தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. வினேஷ் போகத் அவர்கள் வந்து மறுபரிசீலனை செய்யணும், இந்திய மக்கள் எல்லோரும் உங்களுக்கு நாங்கள் ஆதரவாக இருக்கிறோம், நீங்கள் மறுபரிசீலனை செய்து மீண்டும் களத்தில் இறங்கணும் அப்படின்னு இந்திய மக்கள் விரும்புகிறாங்க. இன்று காலை பதினோரு முப்பது மணி அளவில் மேல்முறையீட்டு பரிசீலனை, அந்த மேல்முறையீட்டினுடைய விசாரணை தீர்ப்பு வந்து இன்று காலை பதினோரு மணிக்கு வர இருக்கிற நிலையில் வினேஷ் போகத் அவர்கள் ஓய்வு பெற போகிறேன் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு இந்திய மக்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய ஒரு சோகத்தையும் ஒரு ஒரு அச்சத்தை மட்டுமில்லை, ஒரு சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறதா நம்ம சொல்ல முடியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் ஒரு ஒரு வெற்றி பெறணும், ஒரு சாதனை படைக்கணும் அப்படின்னா அது சாதாரணமாக செய்துவிட முடியாது. பல போராட்டங்கள், பல கட்ட பிரச்சனைகள் அவங்கள சூழ்ந்துக்கிட்டே இருக்கும் பெண்களுக்கு. முதல்ல குடும்பத்தில் போராடணும், பிறகு சமூகத்தில் போராடணும், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆணாதிக்கத்திற்கு எதிராக போராடணும், ஜாதிக்கு எதிராக போராடணும், மதவாதத்திற்கு எதிராக போராடணும். இப்படி பல்வேறு கட்ட போராட்டங்களுக்கு இடையில் தான் ஒரு பெண் சாதனை படைக்கிறார். இந்த சமூக வாழ்க்கையில் சமூக சமூகவியலில் பார்த்தீங்கன்னா பெண்கள் கொண்டு வரக்கூடிய மாற்றம் தான் இந்த சமுதாயத்தின் மாற்றமாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட இந்த சூழலில் ஒரு ம மல்யுத்த வீராங்கனை வந்து ஒரு சோகமான ஒரு அறிக்கை, இந்த மல்யுத்த போட்டியிலிருந்து நான் ஓய்வு பெற போகிறேன் அப்படிங்கிறது அவங்களுக்கு எந்த அளவுக்கு மனதை பாதித்திருக்கும் அப்படின்னு நம்மளால் உணர முடியுது. இது வந்து இது வந்து இந்த நம்ம நாட்டுக்கு சாபக்கேடா இல்லை பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அநீதிகளா என்று பார்த்தால் இதற்கு எங்கெல்லாம் தீர்வு கிடைக்கும், எப்படி தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். அதே வேளையில் இந்த மல்யுத்த போட்டியிலிருந்து ஓய்வு பெறக்கூடிய அந்த அறிக்கை, அந்த சோகமான அறிக்கை வந்து மீண்டும் பரிசீலனை செய்யணும் அப்படின்னு ஒட்டுமொத்த இந்திய மக்களும் ஒரு ஆதரவு கரம் நீட்டி ஆதரவு தெரிவித்து வராங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். அவங்க மறுபரிசீலனை செய்து மீண்டும் களத்தில் இறங்குவார்கள் என்ற நம்பிக்கையோட பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.